அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். சித்திரை மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் மே மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். வாழ்க்கையை நன்கு அனுபவித்து வாழக்கூடிய கடகராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் புதனும், ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியனும், ராசிக்கு லாபம் மற்றும் விரய ஸ்தானத்தில் குரு பகவானும் அமர்ந்து இருப்பதால் கடகராசி அன்பர்கள் பகைவர்களை பாராட்டும்படியான வெற்றிகளை பெறுவீர்கள். தங்களுக்கு ஏராளமான பொருள் வரவும் தனவரவும் ஏற்படும். பல தான தர்மங்களை செய்து கொண்டு மனைவி மக்களுடன் இன்பகரமான வாழ்க்கையினை வாழ்வீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் முயன்றால் எளிதில் அந்த வேலைகள் நடைபெறும். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். தங்களது நிர்வாகத்திறன் நன்கு வெளிப்படுத்துவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சில அன்பர்களது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். சில கடகராசி அன்பர்களுக்கு இழந்த பொருட்கள் திரும்ப கிடைக்கும். தங்களது ஜென்ம ராசியில் செவ்வாயும், ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் கேது பகவானும், ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவானும், ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவானும் அமர்ந்து இருப்பதால் எந்த ஒரு செயலையும் சற்று கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பண விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். வாக்குறுதிகளை யாருக்கும் அளிக்க வேண்டாம். மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. கல்வி பயிலும் மாணவர்கள் தங்களது படிப்பில் சிறப்பாக செயல்படுவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. தங்களது நினைவாற்றல் நன்கு பெருகும். போட்டித் தேர்வுகளிலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். பெண்களுக்கு மிகவும் யோகம் தரக்கூடிய காலமாக தற்சமயம் உள்ளது. சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் கிடைக்கும். தாங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தங்களது எண்ணங்கள் எல்லாம் ஈடேறுவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகள் வருகின்றது. கடகராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக உள்ளது. நன்மைக்கு மாறான பலன்களை அதிக அளவில் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. சில அன்பர்களுக்கு அசுப செய்திகளையும் கேட்க நேரிடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சித்திரை மாதத்திற்கான சுப தினங்களாக ஏப்ரல் மாதத்தில் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளும், மே மாதத்தில் மூன்று, நான்கு, ஐந்து, எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு முதல் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. சிவபெருமான் வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். சக்தி வழிபாடு தங்களுக்கு சிறப்பினை தரும். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் மே மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள சித்திரை மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஏப்ரல் மாதத்திற்கு பதினெட்டாம் தேதி, சித்திரை மாதத்திற்கு ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி சித்திரை மாதத்திற்கு ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சித்திரை மாதத்திற்கு பத்தாம் தேதி புதன்கிழமையும், ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சித்திரை மாதத்திற்கு பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி சித்திரை மாதத்திற்கு பதினேழாம் தேதி புதன்கிழமையும், மே மாதம் நான்காம் தேதி சித்திரை மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், மே மாதம் ஒன்பதாம் தேதி சித்திரை மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையும், மே மாதம் பதினொன்றாம் தேதி சித்திரை மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், மே மாதம் பதினான்காம் தேதி சித்திரை மாதத்திற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. சித்திரை மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது மே மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது மே மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது மே மாதம் பத்தாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஏப்ரல் மாதம் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஏப்ரல் மாதம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகின்றது. சித்திரை மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகின்றது. சித்திரை மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருகின்றது. சித்திரை மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது மே மாதம் பனிரெண்டாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. சித்திரை மாதத்திற்கு பத்தாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. சித்திரை மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் மேசராசியில் அமர்ந்தும், செவ்வாய் கடகராசியில் அமர்ந்தும், சுக்கிரன் மீனராசியில் அமர்ந்தும், சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி பகல் வரை மீனராசியில் அமர்ந்தும், ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி பகல் முதல் மேசராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். குரு பகவான் மே மாதம் பதினொன்றாம் தேதி பகல் வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், மே மாதம் பதினொன்றாம் தேதி பகல் முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். ராகு பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை மீனராசியில் அமர்ந்தும், ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை முதல் கும்பராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். கேது பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை கன்னிராசியில் அமர்ந்தும், ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.